என்ன சொருபி என்னை கதவும் பிச்சைக்கார புருஷன் நல்ல துணி போட்டுட்டு வருவானா இல்ல எப்பயும் போல கேவலமான அழுக்க துணியை போட்டுட்டு வருவானா பிறந்த நாள் விழா இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பிக்க போது அனைவரின் முன்னிலையிலும் சுரபியை சங்கர் கேவலப்படுத்தினான் அதை கேட்டு அவள் கோபம் அடைந்து மரியாதையா பேச சங்கர் என் புருஷன் பழைய ட்ரெஸ் போட்டிருந்தாலும் அது அவரா கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கினது உன்ன மாதிரி தாத்தா சேர்த்த சொத்துல அவர் ஒன்னும் ஓசி மாங்கலம் பாடல என்று சுரபி கோபமாக சொல்ல அதை கேட்டு சங்கர் அவன் மீது மிகவும் கோபம் அடைந்தார் அவன் அடுத்த வார்த்தை பேசுவதற்குள் அங்கு புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸின் உரிமையாளர் மற்றும் சேர்மன் புருஷோத்தமன் அவரது செல்ல மருமகள் ரேணுகா தேவியுடன் அங்கு வந்தார் ரேணுகா தேவி வேறு யாரும் இல்லை சுரபியின் அம்மா புருஷோத்தமனுக்கு பல்லாயிரம் கோடி சொத்து உள்ளது இருபது வருடங்களாக அந்த ஊரிலேயே நம்பர் ஒன் பணக்காரராக புருஷோத்தமன் தான் இருக்கிறார் அவருக்கு என்று ஒரு சாம்ராஜ்யமே இருக்கிறது அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வாரிசு என்று பலர் உள்ளனர் புருஷோத்தமனுக்கு பிறகு அவர் இடத்தை பிடிப்பதுதான் சங்கரின் திட்டமாக இருந்தது ஷங்கர் போல் பலரும் அவரது இடத்தை பிடிக்க திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தனர் ஆனால் சுரபி அப்படி இல்லாமல் தாத்தாவின் சொத்து மீது எந்த ஆசையும் இல்லாமல் இருந்தார் அந்த குடும்பத்தில் அனைவரும் பெரிய பணக்காரர்களுடன் சம்மந்தம் வைத்துக் கொண்டு திருமணம் செய்து கொள்ள அழகும் பணமும் இருந்த சுரபி மட்டும் உண்மையான காதலுக்காக ஏங்கிக் கொண்டிருந்தாள் அதனால் தான் அவள் தாத்தா சொன்னது போல சாதாரண மிடில் கிளாஸ் இளைஞனான விக்ரமை சுரபி திருமணம் செய்து கொண்டாள் இதனால் அவள் குடும்பத்தினரிடையே பல அவமானங்களை சந்திக்க நேரிட்டது அவள் ஒரு நல்ல கம்பெனியின் வேலைக்கு சேர்ந்து கை நிறைய சம்பாதித்தாலும் அவள் கணவன் விக்ரம் அந்த பணத்தை பிசினஸில் முதலீடு செய்து அனைத்திலும் நஷ்டம் மட்டுமே அடைந்தான் இதனால் சுரபிக்கும் விக்ரமின் திருமண வாழ்வில் விரிசல் ஏற்பட்டது இதையே காரணமாக வைத்து சுரபிக்கும் விக்ரமிற்கும் விவாகரத்து வாங்க அவள் அம்மா ரேணுகா திட்டம் தீட்டினார் ஆனால் சுரபி அதற்கு சம்மதிக்கவில்லை அன்று சுரபியின் அம்மா ரேணுகாவின் பிறந்தநாள் நாள் ரேணுகாவின் பிறந்தநாள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது இந்த விழாவில் அனைத்து குடும்பங்களும் வந்து பங்கேற்பார்கள் இந்த விழாவிற்கு வரும் அனைவரும் விலை மதிப்பிலான நகை மற்றும் உடைகளை அணிந்து கொண்டு வருவார்கள் இன்றும் அப்படிதான் அனைவரும் வந்திருந்தார்கள் அப்போது ரேணுகா அங்கிருந்த மேடைக்கு ஏறி பேச ஆரம்பித்தாள் ஒவ்வொரு வருஷமும் என்னோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நீங்க எல்லாரும் வந்து கலந்துக்கிறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது இன்னைக்கு என்னோட பர்த்டே செலிப்ரேஷன் மட்டும் இல்ல அது கூடவே உங்க எல்லாருக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல போறேன் அதுக்கு முன்னாடி எல்லாரும் உங்க ஃபுட்டை என்ஜாய் பண்ணுங்க ஆமா எல்லாரும் இங்க இருக்கீங்களா பார்ட்டியை ஆரம்பிக்கலாமா என்று ரேணுகா சொல்லி முடிக்க அந்த பார்ட்டிக்கு கடைசியாக கையில் ஒரு கிப்டுடன் விக்ரம் வந்தடைந்தான் அவனது கோலத்தை பார்த்த ரேணுகா மற்றும் குடும்பத்தினர் முகம் சுழித்தனர் இதை பார்த்த தனது தொடங்கினான் என்ன விக்ரம் பெரிய பெரிய மேன்லாம் கூட சரியான நேரத்துக்கு வந்துட்டாங்க ஆனா வீட்டில் உட்காந்து தண்டசோறு சோறு சாப்பிட்டு நீ என்ன வர உனக்கு காசு தான் தெரியல பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் கூட உனக்கு தெரியாதா

நான் ஏன் லேட்டா வந்தேன்னா போதும் விக்ரம் ப்ளீஸ் எனக்கு எந்த காரணமும் சொல்லாத நான் வீட்டுல இருந்து கிளம்புறப்பவே உன்னை என் கூட வர சொன்ன ஆனா இப்படி லேட்டா வந்து எல்லாரும் முன்னாடி என்ன தலை குனிய வச்சுட்டு சரி அதை விட என்னோட ஃபேமிலி பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல அதுக்காக கூட ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு வர மாட்டியா பணம் இல்லைன்னு சொல்லியிருந்தா நான் கொடுத்துருப்பேன்ல என்ன சொல்றவே நீயும் எல்லாரும் மாதிரி என்ன பார்க்க ஆரம்பிச்சிட்டியா உனக்கே நல்லா தெரியும் எனக்கும் எப்போ இருக்கு எப்ப ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகுதோ அப்போ அதோட பணத்தில் எனக்கு என்ன வேணுமோ வாங்கிப்பேன்னு அது வரைக்கும் என்கிட்ட இருக்கிற இந்த நாலு துணியே எனக்கு போதும் விக்ரமின் வார்த்தைகளை கேட்டு சுரபி மௌனமாக நின்றாள் அவள் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன அவள் தலையை தாழ்த்தி மெதுவாக அங்கிருந்து நடந்தாள் விக்ரம் அதையெல்லாம் புரிந்து கொண்டா ஆனால் அவனுக்கும் அவளிடம் பேசி புரிய வைக்க மனமில்லை விக்ரம் தான் யார் என்ற உண்மையை ஒரு ரகசிய காரணத்திற்காக சில முடியாத காரணங்களுக்காக மறைத்து வைத்திருக்கிறான் அவமானத்தையும் அனுபவிக்கிற ஆனால் இதெல்லாம் சீக்கிரம் சரியாயிடும் அன்னைக்கு உன்னோட மொத்த குடும்பமும் என் காலை வந்து விடுவாங்க என்று விக்ரம் அவனது மனதிற்குள் சத்தியம் செய்து கொண்டான் ஒரு பக்கம் ரேணுகா பிறந்த நாள் விழா பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருந்த போது பெங்களூருவை சேர்ந்த மற்றொரு பெரிய தொழிலதிபரான விஸ்வநாத் அவரது வேலையில் மும்முரமாக இருந்தார் விஸ்வநாத் ஏதோ காரணத்திற்காக கோபத்தால் கொந்தளித்துக் கொண்டிருந்தார் நீங்க என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க அவனை கண்டுபிடிச்சிங்களா இல்லையா இன்னும் எவ்வளவு நேரம் வேணும் உங்களுக்கு என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது அவனை நீங்க கண்டுபிடிச்சே ஆகணும் சார் நாங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு தேடிட்டு தான் இருக்கோம் ஆனா அவன் எங்க இருக்கான்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல

தமிழ்நாட்டு முன்னணி கோடீஸ்வரர்களில் ஒருவர்தான் விஸ்வநாத் ஆனந்த் அவர் அரசியலிலும் ஒரு பெரிய நபராக இருந்தார் அவருக்கு புருஷோத்தமனை விட ஐம்பது மடங்கு அதிக பணபலமும் மக்கள் பலமும் இருக்கிறது அவர் விரும்பியதை எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் பெறக்கூடிய மனிதர் அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மனிதர் இப்போது யாரை தேடுகிறார் இந்த நிலைக்கு காரணம் என்ன என்றெல்லாம் அவர்களின் ஊழியர்களிடையே பல கேள்விகள் இருந்தன இதற்கிடையில் ரேணுகாவின் விருந்து விக்ரம் யாருடனும் சேராமல் ஒரு மேஜையில் தன்னந்தனியாக அமர்ந்திருந்தான் மேஜையில் இருந்து வெகு தொலைவு தனது மனைவி சுரவி நிற்பதை பார்த்த அவன் இனியும் வருத்தப்பட்டுக் கொண்டே இருப்பது வீண் என்று உணர்ந்தான் அவன் நேராக கழிப்பறைக்கு சென்று கண்ணாடி முன் நின்றான் கண்ணாடியில் பார்த்த முகம் மிகவும் பயங்கரமாக இருந்தது சிவந்த கண்கள் கண்ணை பறிக்கும் ஒளி அவனது உடலிலிருந்து வந்தது சூரியனை பூமிக்கு கொண்டு வருவது போல் தோன்றியது விக்ரம் கண்களை மூடி அவனது கையை உயர்த்தி மந்திரத்தை கூற ஆரம்பித்தான் அப்போது அவன் உள்ளங்கையில் இருக்க புகை எழுந்தது அந்த புகையிலிருந்து ஒரு ரகசிய மொபைல் ஃபோனும் ஒரு சிப்பும் வெளியே வந்தது விக்ரம் அந்த சிப்பை மொபைலில் போட்டு ஆக்டிவேட் செய்ய ஆரம்பித்தான் சில நொடிகளில் அந்த மொபைலில் இருந்து சில ஆவணங்கள் செயல்படத் தொடங்கின அதே நேரத்தில் விஷ்வநாத் குரூப் ஆஃப் கம்பெனியில் ஒரு பூகம்பம் ஆரம்பித்தது சார் சார் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு என்ன என்னாச்சு சார் நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறவன கண்டுபிடிச்சிட்டான் அவன் கிடைச்சிட்டான் இப்போ எங்க இருக்கான் அவனை இப்பவே இங்கே கூட்டிட்டு வாங்க சார் அவ இப்போ எங்க இருக்கான்னு எனக்கு தெரியல ஆனா அவனோட எல்லா அக்கௌண்ட்ஸும் மறுபடியும் ஒர்க் ஆரம்பிச்சிடுச்சு நம்ம ஆல்ரெடி அவன்கிட்ட நெருங்கிட்டோம் அவனை பிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது என்று அந்த பணியாளர் சொல்ல விஸ்வநாத் வா சீக்கிரம் அவனை சீக்கிரமா கண்டுபிடிச்சு என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுங்க லேட் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த சாம்ராஜ்ய ஆபத்துல இருக்குங்கிறத மறந்துடாதீங்க என்று விஸ்வநாத் கோபமாக சொல்லிவிட்டு ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்தார் அவர் பின்னே அவசரமாக ஓடி வந்த மற்றொரு ஊழியர் சார் சார் நம்ம ஆபீஸ் மெயில் ஐடிக்கு ஒரு முக்கியமான மெயில் வந்திருக்கு அதுல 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 என்னடா இருக்கு நம்ம கம்பெனில உள்ள எல்லா ஷேர்ஸும் வேற ஒருத்தங்களோட பேருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு கம்பெனியோட நிலமையே மோசமான நிலமைக்கு போயிடுச்சு என்னடா சொல்ற அது எப்படி பாசிபிள் எல்லா ஷேர்ஸும் யாரோட பேர்ல மாறி இருக்கு சார் அது அது சொல்லவே பயமா இருக்கு பயமா இருக்கா என்னடா வளர்ற இப்ப நீ அந்த பேரை சொல்ல போறியா இல்லையா என்று ஆவேசமாக சொல்லிய விஸ்வநாத் அந்த ஊழியரின் காலரை பிடித்து கேட்டார் அந்த ஊழியர்களின் கண்களில் மரண பயம் தோன்றியது விஸ்வநாத் அதை கூர்ந்து கவனித்து விட்டு ஏ உன் கண்ணு இவ்வளவு பயம் தெரியுது அப்ப அது அவன் பேரு விக்ரம் தானா இதை கேட்ட அந்த ஊழியின் ஆம் என்று தலையை ஆட்டினார் உடனே விஸ்வநாத்தின் உடல் நடுகியது அந்த நேரத்தில் அங்கிருந்த மற்றொரு ஊழியர் முன் வந்து சார் ட்ரேஸ் பண்ணியாச்சு அவர் இருக்கிற இடம் தெரிஞ்சிடுச்சு அந்த முகவரியை பார்த்த போது விஸ்வநாத்துக்கு மேலும் அதிர்ச்சி ஆனது அப்புறம் ஏன் இன்னும் காத்துட்டு இருக்கீங்க உடனே எல்லாரும் கிளம்புங்க நாம் அவனை இங்கே கூட்டிட்டு வர முடியாது நாம தான் அவன் இருக்கிற இடத்துக்கு போகணும் என்று அவர் சொன்ன அடுத்த சில நிமிடங்களில் விஸ்வநாத் கட்டிடத்திலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆடம்பரமான பிஎம்டபிள்யூ கார்கள் வேகமாக ரோடில் பறந்தன ஆனால் இதற்கெல்லாம் காரணமான விக்ரம் எதுவும் தெரியாத ஒரு அப்பாவியை போல சாதாரணமாக அந்த பிறந்தநாள் விழாவில் அமைதியாக மது அறிந்து கொண்டிருந்தான் அதை பார்த்த சங்கர் அது எப்படி விக்ரம் பணக்கார வீட்டு பொண்ணு கல்யாணம் பண்ண ஏதாவது மாயமந்திரம் பண்ணுவியா சொரபி புண்ணியத்துல தான் உனக்கு இந்த மாதிரி ஸ்டார் ஹோட்டல்ல குடிக்கிற பாக்கியமே கிடைச்சிருக்கு உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்ல திடீர்னு நீ குடிக்கிற ட்ரிங்குக்கெல்லாம் நீதான் காசு கொடுக்கணும்னு சொன்னா அப்ப நீ என்ன பண்ணுவ என்ன செய்வா பிச்சை எடுத்து பில் கட்டுவான் இல்ல ஹோட்டல் உள்ள பாத்திரத்தை கழுவி பில்ல கட்டுவான் அதுவும் இல்லனா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அவனோட வைஃப் சுரபி கிட்ட கெஞ்சி பில் கட்டுவான் குறும்புக்கார பெண்ணான சம்யுக்தா விக்ரமை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தாள் அதே நேரத்தில் பிறந்தநாள் விழாவின் தொடக்கத்தில் தான் சொன்ன முக்கியமான விஷயத்தை அனைவருக்கும் சொல்ல ரேணுகா மேடை ஏறினாள் எங்க குடும்பத்தோட பாரம்பரியம் பத்தி எல்லாருக்கும் தெரியும் இது எனக்கு அப்புறமும் தொடரணும் எப்ப இருக்கிறத விடவும் அது பல மடங்கு உயரணும் அதுக்கு எப்ப நாம பண்ணிக்கிட்டு இருக்கிற பிசினஸும் டீலிங்ஸும் பத்தாது அதனால பெரிய கோடீஸ்வரரான விஸ்வநாத்தோட பல வருஷங்களா ட்ரை பண்ணி ஒரு பிசினஸ் டீல் சைன் பண்ணிருக்கேன் இது மூலமா கண்டிப்பா நம்ம பிசினஸ் ஷேர்ஸ் எல்லாமே பல மடங்கு உயர போறது உறுதி ரேணுகாவின் பேச்சை கேட்டதும் எல்லோரும் ஆச்சரியத்தில் மூழ்கி நின்றனர் ஏனென்றால் விஸ்வநாத் குரூப் எந்த பிசினஸ் டீலுக்கும் அவ்வளவு எளிதாக ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் இதை கேட்டு இவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர் சங்கர் கூட ஏற்கனவே தனது மனதில் பல கனவுகளை உருவாக்கியிருந்தார் ஆனால் அங்கே மூளையில் அமர்ந்திருந்த விக்ரம் மட்டும் ஒரு சிறிய புன்னகையுடன் அனைவரையும் பார்த்துக் கொண்டிருந்தார் பின்னர் அந்த நட்சத்திர ஹோட்டலுக்கு வெளியே ஒரு பெரிய கலவரம் வெடித்தது யாரும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு சம்பவம் அரங்கேறியது விஸ்வநாத்தின் கார்கள் வந்து அங்கே பரபரப்பாக நின்றன விஸ்வநாத் மற்றும் அவரது ஊழியர்கள் வேகமாக நடந்து சென்று ரேணுகாவின் பிறந்தநாள் விழா நடைபெற்ற மண்டபத்திற்குள் நுழைந்தனர் ரேணுகா மற்றும் ஒரு குடும்பத்தினர் அவர்களை பார்த்து ஆச்சரியத்துடன் நின்றனர் எவ்வளவு பெரிய மனிதர் ஏன் இங்கே வந்தார் என்று எல்லோரும் அதிர்ச்சி அடைந்தனர் ஆனால் ஏதோ ஒரு மர்மமான காரணத்திற்காக குடும்பத் தலைவரான புருஷோத்தமன் மட்டும் மௌன பார்வையாளராகவே இருந்தார் விஸ்வநாத் சார் நீங்களா நீங்க இங்கே வரீங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சதில்ல இப்பதான் நம்ம கம்பெனிக்குள்ள நடந்த பிசினஸ் டீல்ஸ் பத்தி எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருந்தேன் அதுக்குள்ள நீங்களே இங்கே வந்துட்டீங்க இந்த நாளை எங்களால மறக்கவே முடியாது ரேணுகா பேசுவதை நிறுத்த சொல்வது போல் சைகை செய்தார் ரேணுகா இதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்ல நான் உங்களை பார்க்கவோ இல்ல உங்க விழாவில் கலந்துக்கவோ இங்க வரல விக்ரம் சார் கிட்ட பேச வந்த விக்ரம் சார் நீங்க என்ன மன்னிக்கணும் அவர் இதை சீரியஸாக சொன்னதும் அங்கிருந்த அனைவரும் பயத்தில் நடுங்கினர் சுரபி தன் கணவர் விக்ரமின் முகத்தை ஆச்சரியத்துடன் பார்த்தாள் சங்கரும் அதிர்ச்சியில் குறைந்தபடி அங்கேயே நின்றான் என்ன விஸ்வநாத் சார் நீங்க என்ன சொல்றீங்க விக்ரமா நீங்க வந்து பாக்குற அளவுக்கு அவன் பெரிய ஆளா சொல்லியிருந்தா நாங்களே அவனை உங்க இடத்துக்கு அனுப்பியிருப்போமே ஆமா அவனை எதுக்கு நீங்க ரேணுகாவின் பேச்சு விஸ்வநாத்துக்கு மேலும் கோபத்தை ஏற்றியது பின்னர் விக்ரம் தனது மேஜையிலிருந்து ஸ்டைலாக எழுந்து விஸ்வநாத்தை நோக்கி நடந்து வந்து முன்னால் நின்றான் பல மாதங்களுக்கு பிறகு விக்ரமை நேராக பார்த்துக் கொண்டிருப்பதால் விஸ்வநாத் நடுக்க தொடங்கினார் அவர் விக்ரம் முன் மண்டியிட்டு அவன் இரு கைகளையும் பிடித்து முத்தமிட்டார் பார்த்து அவள் குடும்பத்தினரும் அதிர்ச்சி அடைந்தனர் மட்டுமே இருக்கும் ஒருவனின் முன் ஏன் மண்டியிட்டார் விக்ரமின் உடலில் இருந்த அந்த விசித்திரமான சக்திக்கு பின்னால் இருந்தது அவனுடைய பல வருட தவமா அல்லது இது ஒருவித மந்திர சக்தி விளையாட்டா அவன் கையிலிருந்து வெளிவந்த அந்த ரகசிய சீப்பின் ரகசியம் என்ன தன்னை மதித்து நேசித்த தனது மனைவி சுரபியிடம் விக்ரம் தன்னை பற்றிய உண்மையை ஏன் மறைத்தார் விக்ரமின் உண்மையான முகத்தின் ரகசியம் தெரிந்த பிறகு சுரபி என்ன செய்வார் இந்த சுவாரஸ்யமான கேள்விகளுக்கு விடை தெரிந்து கொள்ள பாகிடப்பும் டவுன்லோட் செய்து கேளுங்கள் மிஸ்டர் லோக்கல் முற்றிலும் இலவசமாக லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது